ஆதியே துணை.
ஆதியே துணை. பொங்கும் கடல் சூழுலகம் எங்கும் புகழும் எங்கும் புகழும் பூந்துறை நன்னாடார் வந்து சார்ந்த சாலையில் பங்குள் பகலற்ற நிலை இங்கு லோகேலா இங்கு லோகேலா தங்க வைத்த கும்பலிங்க எங்கெங்கும் பாரி சீத புகழ் வாவி கரை தாண்டியும் வந்தோம் தாண்டியும் வந்தோம் செங்கழனி ஊருணி கடந்துமே விட்டோம் கொக்குதம்பூர் தாளம்பினை சங்கு முழங்கும் சங்கு முழங்கும் போகனமுத்தார வீதி தாண்டியும் வந்தோம். வாருங்கள் தொடர்ந்து நடதன்றன் வீரப்பே என்றன் வீரப்பே வாழுங்காலை வல்லவரிடத்தே வந்தானும்.
இல்லை இல்லை அகிலத்தில்லாதது வல்ல வல்ல பனிரேதாத முன் உள்ளருள்ளதுள்ளார்க்கும் தீட்டாதது உள்ளதுள்ளதுள்ளார்க்கும் தீட்டாதது எல்லை Meivazhi Salai செய்வதே. நமஸ்காரம்.
துணை ஜாதிகளின் கர்த்தாவே, அளவிலாவேகு காலமி பூமியில் பழமையான புராதன பூர்வீக நிழற்போலும் பெரியாரேனை ஆண்டவன் விரற்போலும் பெரியாரேனை ஆண்டவன் தலகீரன் குரு தாழ்வாளி வாழ்வியே.
பிரம்ம பிரகாச Meivazhi Salai ஆண்டவர்களின் வாக்கியம் கர்த்தாவே. வாக்கியம் எண் அறுபத்தி எட்டு. சாதி இரண்டொழிய வேறில்லை. சாற்றுங்கால் நீதி வடிவா நெறிமுறையில் இட்டார் பெரியோர், இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கிலுள்ளபடி என்ற ஔவையாரின் தெய்வ வாக்கை நீங்கள் கேட்டிருப்பீர்கள் அல்லவா? ஆம், அதில் சாதி இரண்டு என்று சொன்னது. ஈசல் கையில் காத்தலாகிய பரலோக சாதி ஒன்று, யமன் கைப்பட்டு பின்னாற்ற தீட்டிற்குரிய பாழ் நரக சாதி மற்றொன்று. ஆக சாதி இரண்டேதான். நீதி வடிவா நெறிமுறையில் இட்டார் பெரியோர் என்றது. நீதியெனும் பொருளான மனுக்குலத்தை நித்தியெனும் நித்தியத்திற்கே படைத்துள்ளார். ஆகையால் நித்தியத்தை பறிபோடும் நெறிமுறையில் தலையிட்டவர்களே பெரியோர்கள், தலையிடாதவர்கள் இழிகுலத்தோர். இதுவே பட்டாங்காகிய வேதத்தில் உள்ள தீர்ப்பு. பிரம்ம வாக்கியம். ஜாதி.
அந்தமே சிந்தை பரந்த சந்தனகன் தங்க வாழும் எந்தை முனி தந்தை தந்தையே வந்தோரு தந்தை மந்திரமிட்டு செந்தூரும் செந்தாமணி தந்து வந்த மகரிந்தே இங்கு சந்தனமுறிந்தளவும் சிந்தை சிந்தும் காணேரியும் வந்தது போலிருந்து சிவ சந்திரவசந்தரிவை அந்த மாமு கண்டாதிநாதம். அனைவருக்கும் நமஸ்காரம்.
என்னதுடா அது?
ஆடி பாடா பாடை தரா தர அந்த சுந்தரியே அருதவை துணைகளே இருபவதாரும் அமைதி திருசூரி நகர் மணிப்படையே கண்ணி நிச்சயத்தவரே ஓடு பிதாமணி உத்துமின் முத்திதை உத்தமின் மத்திதியே பிடதய நீதி தெரிதிருள் கோர்க்கை புண்டேன் கொத்தவரே. பெண்கானகத்தே தவ தேர பிள்ளைகள் பெத்தம்மா. பெண்கானகத்தே தவ தேர பிள்ளைகள் பெத்தம்மா.
Very good, very good. நல்ல பாட்டு.
ஆதியே துணை. அனைவருக்கும் நமஸ்காரம். ஆண்டவர்களின் திருவாக்கியம் வாக்கியம் எண் எண்பத்தி எட்டு. மனிதர்கள் மாறி மாறி பேசுவார்கள், நாம் அப்படி பேச மாட்டோம். ஏன்? உலகத்தை உய்விக்கின்ற ஒரே தொழில்தான் நமக்கு தெரியும். ஆகவே அதை அன்றும் பேசினோம், இன்றும் பேசுகிறோம், என்றும் பேசுவோம், செய்வோம். ஆகவே எல்லாரும் இந்த மெய்ஞான நித்திய செல்வத்தை பெற்று அனுபவிக்க வேண்டும் என்பது நமது முழு இச்சை என்று நமது குலதெய்வம் பிரம்ம பிரகாச மேல்சில ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்து அருளார்கள்.
நீ எவ்வளவு பணக்காரன் என்றாலும் ஒரு அரைக்கால் படுக்கையை சாப்பிட்டு விடுவாயா? முடியாதே. ஆகவே பிறரோட சொத்துக்கு காவல் காக்க இல்லை. உன்னிடம் யம வாழ்வை கடக்கக்கூடிய ஒரு வலிமை இருக்கிறதா? இல்லையே. இந்த பூமியை ஆளுகிறேன் என்று சொல்லி அதை மறந்து சாகிறாய். சரி, கட்ட வகிப்பதற்கு நீ அதை மறந்து வாழ.
என்று நமது குலதெய்வம்
என் நமது குலதெய்வம் பிரம்ம பிரகாசம் ஆண்டு யாவையும் கர்த்தாவே. மூச்சு லயமாகிய மனுலயத்தை செய்து வருவதே குரு. அதை அவர் பெற்றுக்கொள்வதே மறுபிற்பாளன் என்று நமது குலதெய்வம் பிரம்ம பிரகாசமே ஆண்டு திருவாய் மலர்ந்து அருள்வார்.
என்று நமது குலதெய்வம்.
யாதிலே கர்த்தாவே.
அதுக்கு பதிலா நீ பாடு. ஏய், அதுக்கு பதிலா நீ
இல்லா பேக்கு காலி பழமையான
அவன் வந்து தானே என்ன யாரு? அதோ
பாடு. பாக்கியம் சொல்லியா? பாட்டு பாடுறியா? பாட்டு பாடுறியா? பாடு.
ஆர்காலாய் வந்தெனக்கு அமுதமூட்டி அனைத்தடிமை கொண்ட என்னன் அம்மா அம்மா மூத்தாலே உலகமெல்லாம் நிறைந்து விட்ட ஊட்டிவிட்டார் பெருந்தகனை மலையே ஆகி நீத்தாலே உம் மனத்தில் உவரதெல்லாம் நீட்டியல கிழிக்கும் என்ற நிமரவேணி
வேர்த்தலை
வேத்தலுக முகப்பாக்கு அண்ணால் வந்து
என்னடியை
நெல்லியலியை கொடுத்தாண்ட வேரோய் போற்றி. எல்லாருக்கும் நமஸ்காரம்.
எல்லோருக்கும் நமஸ்காரம். நிகழ்ச்சி தொகுப்பாக முக்தர் பேரையாற்ற அழைச்சிருக்கிறாங்க. அந்த அளவில் வந்து ஒரு மெசேஜ் வந்து உங்ககிட்ட சொல்ல விருப்பப்படுறேன். எல்லா பெரிய சபையிலும் வந்து என்னென்ன பசிப்பாட்டுக்கு அப்புறம் வந்து சபை முடிஞ்சிச்சுன்னே வந்து எல்லாருடைய எண்ணமும் அப்படிதான் வந்து அப்படிதான் எடுத்துக்கிறோம். நம்ம பசிப்பாட்டுக்கு அப்புறம் அவன் அதுக்கப்புறம் ஏதோ பேச மாட்டாங்க, அவன் கிளம்பிக்கலாம் கிளம்பிக்கலாம் ஒரு அது ஒரு லேசான எண்ணம். ஆனால் காலையிலேருந்து இப்போ வரையும் பார்க்குறோன்னு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. ஆனால் ஆர்வத்தோட அசாட அந்த என்ன சொல்றது அந்த நோக்கத்தோட தான் வந்து என்ன சொல்றது இவ்வளோ நேரம் பொறுத்து அது அந்த அமைதி காத்து யாரும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் பக்கத்தை பேசிக்காம இதெல்லாம் நான் முன்னாடி சொல்லணும்னு நினைச்சேன். ஆரம்பத்துல வந்து என்ன ஒரு எல்லாமே வந்து பல சபையிலிருந்து பல வருஷத்துடைய அந்த பல மக்களுடைய அனுபவங்கள் வந்து ஷேர் ஆகிற இடம் சபைன்றது சும்மா கிடையாது. சபை தன் ஆசிரியரின் மெய்மேனியே என்ற எண்ணம் நேர்பெற உறுதிப்படும் போது மெய்ஞானம் எளிதாக. மெய்ஞானம் எளிதாகணும் அப்படின்னா அந்த சபை தன் சபை தன் ஆசிரியரின் மெய்மேனின்ற எண்ணம் நமக்கு வரணும். அதுக்கு முன்னாடி சொல்றாங்க, கையகம் என்றது சபை எக்கோடி காலத்தும் அழியாகாத புகழின் பரிசுத்த ஆவி. அக்கா சொன்னாங்க, ரெண்டு பேர் பேசுனால ரெண்டு பேர் இருந்து ஒருத்தர் ஒருத்தர் தெய்வ வாக்கியத்தை எடுத்து நம்ம ஷேர் பண்ணிக்கினாலே அங்க தெய்வம் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. நம்ம நினைச்சு பாருங்க, அந்த சபையினுடைய முக்கியத்துவம்லாம் வந்து இந்த ஆலயத்துல வந்து இந்த தெய்வம் வந்து சபைன்னு வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த சபையினுடைய நோக்கம்னு ஒண்ணு இருக்கிறீங்களா, நம்ம இன்னைக்கு சபைக்கு வரணும்னு வச்சுக்கோங்களேன், என்னன்னா நமக்கு எழுப்பு தானே. அது மாதிரி தான் நம்ம நம்ம இன்னைக்கு மட்டும் கிடையாது, இதுக்கப்புறம் வர சபை சபைக்கு கிடையாது, மாதம் மாதம் இது இயர்லி ஒன்ஸோ இல்லை ஆறு மாதம் ஒருத்தோ இது வந்து தெய்வத்துடைய அந்த தயவால வந்து அவங்களுடைய அந்த அனுமதி அதை வேண்டி நம்ம இதை முயற்சி பண்ணி கலந்துக்கிறோம்னு வச்சுங்களேன். அவங்க அவங்களுக்கு அருகாமையில் இருக்கிற சபையில மாதம் மாதம் சபை வச்சாலும் வார வாரம் சபை வச்சாலும் கட்டாயம் கலந்துங்க. அதனுடைய பலன் நமக்கு என்னன்னு நமக்கு தெரியவே தெரியாது. நம்மளை அப்படிதான் லேசாக தான், அதாவது என்னன்னா ஒரு கஷ்டமே இல்லாததான் நம்ம சிரித்து சிரித்து திருத்தி கொடுத்துன்றாங்கல்ல, அந்த மாதிரி தான் நம்மளை வழி நடத்தி தேவன் நம்மளை கூட்டுன்னு போறாங்க. இப்ப என்னைக்கும் ஒரு மெசேஜ் வந்து என்ன சொல்றது, எங்கேயோ வெளியே சபைக்கு போயிருப்போம், ஒரு அண்ணன் பேசியிருப்பாரு, ஒரு ஸ்பார்க்கு, அந்த ஒரு ஸ்பார்க்கு எத்தனை கோடி கொடுத்தாலும் நீங்க வாங்க முடியாது. எத்தனை கோடி வச்சாலும் அந்த ஒரு தெளிவு வந்து என்ன சொல்றது, நம்ம நினைவுல முகத்திலிருந்து சாத்தியமே கிடையாது. அப்பேற்பட்ட அரும் பெரும் செயல்களை வந்து என்ன சொல்றது, ஒரு சபையின் மூலியமா நமக்கு அந்த ஏற்பாடு பண்ணி கொடுத்து தெய்வம் வந்து நம்மளை ஒரு மகிழ்வா, எந்தெந்த மக்கள் எவ்வளவு தூரத்துல வந்திருக்கிறாங்க, எவ்வளவு சிரமப்பட்டு எவ்வளோ வந்து வேலைகள்லாம் ஒதுக்கி வேலையை வந்துட்டு ஒன்று சொல்றது, எவ்வளோ பொறுமையோட இருந்து சபையில வந்து கலந்துக்கின்னு அந்த சபையை வந்து அலங்காரம் பண்ணி என்ன சொல்றது சபையை சிறப்பிச்ச உங்கள் அனைவருக்கும் என்ன சொல்றது கும்மிடி கும்மிடிப்பூண்டி சபை சார்பாக முக்தி பேருரை ஆற்றிய அண்ணா அவர்களையும் முக்தி பேருரையை பொறுமை காத்து செவியில் வாங்கி பயனடைந்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நமஸ்காரம். இறுதி நன்றி உரையாக சாலை ராஜசேகர் அவர்கள் நன்றி உரையாற்ற வருகிறார்கள்.
அளவிலா வெகு காலமிப்பூமியில் பழமையான புராதன பூர்வீக நிழல் போலும் பிரியாதேனை ஆண்டவன் நிழல் போலும் பிரியாதேனை ஆண்டவன் தலையில் என் குரு தான் வாழி வாழியே. சபையோர் அனைவருக்கும் நமஸ்காரம். மரளி கைத்தீண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மத உறுப்பனரும் சத்திய வாழ்க்கைக்குரிய ஊராகிய ஊரான ஊர் உயிர் பயிர்க்க உதவும் ஊர் என்று சொல்லப்படும் Meivazhi Salai என்னும் மெய்நகரத்தை உண்டு பண்ணி அதில் அறுபத்தொன்பது ஜாதி மக்களை தன்னை அறிந்த ஒரே தேவகுல மக்களாக வாழ வைத்து வரும் அனந்தர் குலத்தையும் தன்னை சரணடைந்த மக்களுக்கெல்லாம் சாகாவரம் பரமபத நித்திய சொர்வு வாழ்வை எல்லோருக்கும் இனாமாக பரிசாக வழங்கி வரும் வான நாட்டு வள்ளல் நாசிக்கு வெளியே மூச்சோடா தவமுடைய ஊன் உறக்கமற்ற நமது குலதெய்வம் பிரம்ம பிரகாச Meivazhi Salai ஆண்டவர்கள் Meivazhi Salai ஆண்டவர்களின் பேரருளாலும் பெருங்கருணையாலும் தெய்வீக திருச்சபை கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த தெய்வீக திருச்சபைக்கு வந்து சபையை தலைமையேற்றி நடத்தி கொடுத்த கொளத்தூர் கிளைச்சபையின் பொறுப்பாளர் மெய்வழி பாலசிங்கார அண்ணா சத்தியப்பிடி மூப்பர் அவர்களுக்கும், இந்த சபைக்கு சிறப்பாக நிகழ்ச்சியை ஜனார்தன மந்திரி அண்ணா அவர்களுக்கும், மேலும் இத்தெய்வீக சபைக்கு வருகை தந்து சிறப்பித்த மெய்வழி சம்பத் கவுண்டர் அண்ணா அவர்களுக்கும், இச்சபை சிறப்பாக தொகுத்து வழங்கிய சாலை சத்யா அண்ணா மங்காவரம் கிளைச்சபை கும்மிடிப்பூண்டி அவர்களுக்கும், சாலை ரமேஷ் அண்ணா மங்காவரம் கிளைச்சபை கும்மிடிப்பூண்டி அவர்களுக்கும், மேலும் இச்சபையில் முத்தி பேருரை ஆற்றிய சாலை திருஞான சம்பந்தன் அண்ணா மெய்வழி சாலை மெய்வழி சாலைக்கும், சாலை முத்துராமன் அண்ணா கோலப்பஞ்சேரி கிளைச்சபை அவர்களுக்கும், சாலை சுந்தரமூர்த்தி அண்ணா உள்ளகரம் கிளைச்சபை அவர்களுக்கும், சாலை சிவகவனன் அண்ணா மெய்வழி சாலை சாலை டாக்டர் கண்மணி அக்கா போரூர் கிளைச்சபை அவர்களுக்கும், சாலை செந்திலன் அண்ணா கூடுவாஞ்சேரி கிளைச்சபை அவர்களுக்கும், சாலை சந்திரன் அண்ணா திருத்தணி கிளைச்சபை அவர்களுக்கும் மற்றும் பல்வேறு வேலைகளையும் சிரமங்களையும் தவிர்த்து இன்று ஒரு நாளைக்கு சபைக்காக ஒதுக்கி முயற்சி எடுத்து வந்திருக்கும் பிரம்மத்தை அறிந்த தேவகுல மக்களாகிய அனந்தர்கள், அனந்தகிகள், அனந்தர்குல சந்ததியினர்கள், நன்மனத்தினர்கள் மற்றும் மெய்மதத்தை பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வத்துடன் வந்திருக்கும் பொதுமக்கள் அனைவருக்கும், மேலும் சபையை சிறப்பித்துக் கொடுத்த மெய்வழி சா மெய்வழிச்சாலை கிளைச்சபை, கொளத்தூர் கிளைச்சபை, வில்லிவாக்கம் கிளைச்சபை, கூடுவாஞ்சேரி கிளைச்சபை, மங்காவரம் கிளைச்சபை கும்மிடிப்பூண்டி, உள்ளகரம் கிளைச்சபை, போரூர் கிளைச்சபை, தாம்பரம் கிளைச்சபை, அம்பத்தூர் கிளைச்சபை, ஆவடி கிளைச்சபை, திருமுல்லைவாயில் கிளைச்சபை, பட்டாபிராம் கிளைச்சபை, திருத்தணி கிளைச்சபை மற்றும் அனைத்து கிளைச்சபையினருக்கும், வேறு யாராவது கிளைச்சபை விட்டிருந்தால் மன்னிக்கவும், அனைத்து கிளைச்சபையினருக்கும், மேலும் திருச்சபைக்கு திருப்பணி மற்றும் கைங்கரியம் செய்து பங்களித்த அனைவருக்கும், அனைத்து குழந்தைகளுக்கும் எங்களது உள்ளம் கலந்த மகிழ்ச்சியையும் நமஸ்காரத்தையும் தெரிவித்துக் கொண்டு இச்சபையை முடித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் நன்றி, நமஸ்காரங்கள்.
இப்போ நிறைவு பண்ணும்போது புகழ் புகழேந்திர பாடிட்டு.
இவ்வளவு நேரமாக பாடல்களுக்கும் வாக்கியங்களுக்கும் குழந்தைகள் வந்து வேத பாராயணம் பண்ணுவதற்கும் சபை ஆரம்பிச்சதிலிருந்து சபை நிறைவு வரைக்கும், அதாவது வந்து என்னதான் ஒரு பாடல் படித்தாலும் அந்த ராகம் தாளம் இருக்குது இல்லைங்களா, அது வந்து நல்லா கொஞ்சம் அருமையாக கூட்டிட்டு போகும். அந்த வகையிலே வந்து அந்த இசைக்கருவியுடைய பயன்பாட்டை வச்சு சபையை வந்து மேலும் அலங்கரித்த கோலப்பஞ்சேரி சபை மக்களுக்கு கும்மிடிப்பூண்டி சபை சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நமஸ்காரம். அடுத்ததாக இந்த மண்டபத்தை வந்து என்ன அந்த ஆன்மீக சொற்பொழிவுன்னு சொல்லி பதிவு பண்ணி கேட்குறோம். ஒவ்வொரு டைம்லையும் வந்து என்ன நார்மலுக்கும் வந்து என்ன கம்மியான அளவுலேயே வந்து ஒரு தெய்வீக சொற்பொழிவுன்றதுனால கம்மியாக நமக்கு சத்திரத்தை வந்து ஏற்பாடு பண்ணி கொடுக்குற சாலை ஆறுமுக அண்ணா அவர்களுக்கும் வந்து இந்த நேரத்தில் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இந்த சபை வந்து நம்ம பார்க்குறோம், சபை கூடுறோம், சபை நடக்கிறோம், எல்லாம் இங்கே மூடிப்பண்டியில் வந்து இவ்வளோ மக்கள் இருக்கிறாங்க அப்படியே அந்த ஒரு எண்ணம் வந்து இங்கே ஏற்படுத்தி இல்லைங்களா. இதுக்கெல்லாம் காரணம் வந்து சாலை ரமேஷ் அண்ணா. இப்போ நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கிறோம், இவ்வளோ தூரம் வந்து சார் வெளியே தெரியும் அப்படின்னா நிறைய முயற்சி, நிறைய பாடு. அவங்கள வெளியே சொல்ல மாட்டாங்க. தற்புகழ்ச்சி, அதாவது புகழ்ச்சி விரும்பாதவங்க, சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. புகழ்ச்சி ஒரு சுயநலம் இல்லா இல்லாத தன்மையில வந்து பழகிறதுனால என்ன கொஞ்சம் ஒரு மக்களுடைய அந்த தொடர்புல இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் அவங்களுடைய பெரும் முயற்சியில வந்து நாங்கள் ஒரு சின்ன வேலை அவரே கூட இப்படிதான் சொல்லியிருப்பாங்க, தெய்வம் ஒருத்தர் தலைமையில சாவு காத்துன்னு இருக்குது, நம்ம எதுவும் பண்ணலை, நம்ம ஒன்றும் பண்ணிடல, நம்மளால ஆபத்து எதுவும் இல்லை, நம்ம கூப்பிட்டு யாரும் வர மாட்டாங்க. தெய்வ உத்தரவு கட்டுப்பட்டு தான் ஒவ்வொருத்தரும் வராங்க. இது அவங்களுடைய சொந்த ஜீவகாரியம் தெரிஞ்சுதான் வராங்க. நீங்க கூப்பிடுங்க, நீங்க பேசுங்க, நீங்க சபை ஏற்பாடு பண்ணுங்க, அரேஞ்ச் பண்ணுங்க. ஒவ்வொரு தகவலும் சபை ஆரம்பிக்கிறது இது வரைக்கும் நடந்து கிட்டத்தட்ட மூணு வருஷமா இது நாலாவது சபை வச்சிங்கன்னா, இதுக்கு முன்னாடி நடந்த சபைகளும் சரி, சபை ஆரம்பம் அதாவது வந்து அவங்க சொந்த இடத்துல அவங்க அப்பா கிட்ட கேட்டு ஆரம்ப காலத்துல வந்து சபையில் குடியிருக்கிறப்ப நாங்கள் எங்கே இருக்கிறோமோ அதான் சபை, எங்கள் ஏரியாவில் அதான் சபை, ஒரு மரத்தடியில் அதான் சபை, ஒரு ஸ்கூலுக்கு அதான் சபை, அந்த மாதிரி நாங்கள் எங்கே பார்க்குறோமோ அங்கே பேசிக்கிறோம். அது இருந்து கூடி படிக்க இடம் இல்லை, கூடி படிக்கல ஒரு சுத்த பத்தமாக வேதத்தை வைக்கணும், வீட்டுக்குள்ளே எங்கே வைக்க முடியாது, எல்லாமே வந்து குடும்பஸ்தர்கள். இப்போ இதுக்குன்னு ஒரு தனி இடம் வேணும் அப்படின்னு அவங்களுடைய அவங்க அப்பா கிட்ட கேட்டு ஒரு மூணு சென்ட் இடத்துல வந்து என்னன்னா எங்கள் மகாவர சபைக்காக வந்து அவங்க ஒதுக்கி கொடுத்து இன்னைக்கு அது பராமரிப்பு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு வருஷமா வந்து நாங்கள் வந்து சபை நடத்தி எங்களை வழிநடத்தி இப்போ நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னா அவங்களுடைய பெரும் முயற்சி அது. இப்போ தெய்வம் எல்லாம் இது பண்ணுறாங்க, கூட்டத்தில் ஒரு கருவி வேணும் இல்லைங்களா, கூட்டத்தில் ஒரு சப்போர்ட், ஒரு கிரிப்பு, அவங்க ஒரு கூண்டுகோல் மாதிரி எங்களுக்கு. அவங்க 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 ஒரு கிரிப்பு, அவங்க சப்போர்ட். நம்ம இவ்வளோ தூரம் இந்த சபையில கூடி மகிழ்கிறோம்னா அவங்களுடைய பெரும் முயற்சி அதில் இருக்குதுன்னு நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்க நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவங்களே ஒரு ஸ்பார்க் மாதிரி எந்த சூழ்நிலையும் எந்த காலத்துல வந்து மெய்ப்பிடித்தவர், அதாவது இளமையிலே வந்து அந்த இளமையில இருக்கிற அந்த இளமை வயசு இருக்குது இல்லைங்களா, அந்த இளமை வயசுல நீங்க எப்படி செலவழிச்சுங்க அப்படின்னு குரான்ல கேட்கிறாங்க.
மறுமை நாள்ல கேட்கப்படும். மறுமை நாள்ல வந்து உங்களுடைய இளமையான வயசை வந்து நீங்க எந்த வகையிலே செலவழிச்சுன்னு கேட்பாங்க. அந்த வகையில வந்து அவங்க வந்து அந்த ஒரு மெய்வழி சம்பந்தம் மட்டும் இல்லை, லோகாய விஷயத்தை காலையில் ஆகும், லோகாய விஷயத்தை வந்து மோசம் இருப்பாங்க. அது மாதிரி ஒரு மெய்ஞான அந்த விஷயங்களை வந்து தொடர்ச்சியா, அதாவது என்ன ஒரு அடுத்து என்ன பண்ணணும், அப்படி இந்த சம்பவம் முடிஞ்சு அதுக்கடுத்து என்ன பண்ணணும், அதுக்கடுத்து என்ன செய்யணும், அவர் அந்த வகையில வந்து அவங்களுடைய பெரும் முயற்சி இருக்குது. நான் என்ன சத்தியான கதை சொல்லாங்க, உண்மையிலே தேவனுடைய சபை அது அந்த அண்ணா ஒரு சின்ன கருவி, அவருடைய சொல்லியிருக்காங்க, நான் ஒரு சின்ன கருவி, நீ ஒரு சின்ன கருவி, அவ்வளவுதான். தேவனுடைய திருப்பணியில நமக்கு ஒரு பங்கு கிடைச்சிருக்க வழிய மிச்சப்படி நம்ம ஒண்ணும் பண்ணிடுறது இல்லப்பா. இதெல்லாம் பண்ணாம நாளைக்கு நீதி முன்னாடி போயிட்டு தெய்வமே என்னை காப்பாத்துன்னு சொல்லி எதை போய் நம்ம எந்த ஒரு எண்ணத்தை வச்சுட்டு கேட்க முடியும்? யாரோ ஒருத்தர் நமக்கு நல்ல நெருக்கமா பழக்கமா இருக்கிறாங்க, அவங்ககிட்ட என்ன சொல்றது, ஒரு நல்ல தொடர்பு இருந்தாங்க, நம்ம ஒரு உதவி அவங்க உதவி பெற்றோம். ஒரு சரியான சூழ்நிலை வரப்போ அவங்க கூப்பிடுறா ஒரு உதவி பண்ணுவாங்க. ஆனா எந்த ஒரு தொடர்புமே இல்லை, எந்த ஒரு தொடர்புமே இல்லாத என்ன சொல்றது, ஒரு தூரமே தூரப்பட்டது அந்நியமா இருந்துட்டு போன நமக்குன்னு ஒரு தேவை, நமக்குன்னு ஒரு அவசியம் வரப்ப நம்ம அவங்க வந்து நம்ம விரோதமா இருந்து மேற்கொண்டு நம்ம அவங்க எந்த தொடர்பும் இல்லாம இப்ப அந்நியமா பழகிட்டு அப்ப நமக்கே நம்ம போக என்ன வராது இல்லையா? நம்ம அறிவை நமக்கு கூசம் இல்லைங்களா? எந்த மூஞ்சி வச்சு நம்ம கேட்க முடியும்? அப்ப தெய்வத்துக்கிட்ட கையேந்திருந்தாலும் ஏதாவது ஒரு சிறு சிறு செயல்கள் வந்து அந்த மெய்ச்செயல்களை நம்ம புகுத்திக்கணும் இல்லைங்களா? அது மாதிரி நம்மளை நமக்கு எந்த இதெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அவ்வளோ நம்ம வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா நேரம், அதாவது மரணம் யாருக்கு எப்போ வரும்னு தெரியாது, யார் வந்து எந்த நேரம் எப்போ வரும்னு தெரியாது. இருக்கிற காலத்துல பயன்படுத்திக்கணும். அது ஜீவனுக்குரியதா இருக்கணும். என்ன சொல்றது, தூளகாரியத்தை தூள வாழ்வு மிச்சம் பயணி ஜீவ வாழ்வு திடம்பட செய்துன்னு சொல்றாங்க. நம்ம நம்ம ஆயுளை வந்து அதிகரிச்சக்கூடிய அதிகாரம் நம்ம கிட்ட தான் இருக்குன்றாங்க. அதாவது நம்மளால அதிகரிச்சுக்க முடியும் சரிங்களா? இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. எந்த வெளி உலகமும் வந்து என்னன்னா, நீங்க அறுபது காலம் ஆண்டு வந்து நீங்க இதுல சிறப்பாக படிச்சிட்டீங்க, இதுக்கப்புறம் மெய்ஞான பொருள் யாரும் சொல்ல போறது சொல்ல மாட்டாங்க, அது தேவையில்லை. அதுக்கப்புறம் வாட்ச்மேன் வேலை வேற விட்டுருவோம். இருக்கிற உண்மை அது, புரியுதுங்களா? நம்ம தான் விலகிக்கணும். நம்ம பாதை வேற, புரியுதுங்களா? நம்ம முயற்சி வேற. அவங்க எல்லாமே அவங்களுன்றாங்க. அதுல நம்ம படிக்கிறது நமக்கு ரொம்ப வசதியா இருக்கும் இல்லைங்களா? அது மாதிரி என்ன, தேவனுடைய அந்த ஒரு தாயானவர் வந்து என்ன, தன் குழந்தைக்கு தேவையான அருமையான அந்த உணவை தயார் பண்ணி வச்சு அந்த குழந்தை அதை அதை எடுத்து உண்ணலை, அது வீணடிக்குதுன்னா அந்த தாய்க்கு எவ்வளவு வேதனை இருக்கும். அது மாதிரி தேவன் வச்சு இந்த சொர்க்கோலத்தையோ இந்த மரணமில்லா பெருவாழ்வு நம்மளாம் அடையலைன்னா அவங்க எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு வருத்தமா இருக்கும். இப்போ யோசனை பண்ணி பார்க்கணும் இல்லைங்களா? அந்த தேவனுடைய அந்த அண்ணன் வந்து சதா நம்ம அந்த அவங்க ஏற்படுத்தி வச்ச அந்த மரணமில்லா பெருவாழ்வு எல்லோரும் அடையணும்னு சொல்லி மங்காவரம் வேதபுரம் பாடசாலை சார்பாக உங்கள் அனைவரையும் மகிழ்வோடு தெய்வ அன்போடு வரவேற்று பெருமகிழ்ச்சி அடைகிறோம். எல்லோருக்கும் நமஸ்காரம். வணக்கம். வந்து சபை நிறைவு செய்கிறாங்க எல்லாரும்.
புகழும்.
இறைவா.